சூப்பராக இது என்ன பேர் Sam?
Garlic bun
Garlic cheese bun.
ஓ, எப்படி பண்ணணும்னு சொல்லணும். சாஃப்டாக இருக்குது குட்டா
Good good குட் செம்மையாக இருக்கு. கரெக்டான இதில் இருக்கு.
பேஸ்ட்ரே படிக்க வச்சிருமா?
ம்
மாஸ்டர்ஸ் அண்ட் பேஸ்ட்ரே சாம்குட்டி. வா, இது என்னடா அது செம்மையாக இருக்கு.
ஆ, செம்மையாக இருக்கு.
எப்படிடா பண்ண சொல்கிறா?
ஃபஸ்ட்டு வந்து பூண்டை உரிச்சுக்கணும். எவ்வளோ வேணுமோ பூண்டை உரிச்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆ
உரிச்சிட்டு அதை வந்து ஒரு தாளிக்கிற சட்டி எடுத்துக்கணும்.
ஆ.
சட்டி எடுத்து அதில் வந்து நல்லா பூண்டை போட்டு வதக்கிடணும்.
ஆ.
வதக்கினதுக்கு அப்புறமேட்டு அதை வந்து அந்த மிக்சியில் போட்டுடணும் மிக்சியில் போட்டு ஒரு ஃபிஃப்டி கிராம், அந்த டூ ஹண்ட்ரட் கிராம் அந்த ஹேட்ஸ் அண்ட் பட்டர் இருக்குல்ல, அதில் வந்து அந்த பாதி மட்டும் போட்டுக்கணும்.
ஓ. ஆ.
பாதி.
Two fifty gram, two hundred grams of இது ஹட்சன் பட்டரை வந்து ஹாஃப் எடுத்துக்கணும்.
பட்டர்
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், ஓகே.
ஆமாம் ஹாஃப் இல்லைனா இது.
எடுத்துட்டு இந்த ம், இது கார்லிக் பேஸ்ட்டு போட்டு அரைச்சி.
போட்டு வந்து லைட்டாக ஜீனி போட்டுக்கணும் போட்டு அரைச்சிடணும்.
ஆமாம் அந்த வந்து ஆக்சுவலி சுகர் வந்து ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ
ஓகே.
ஆமாம் அதுக்கப்புறமேட்டு தான் சேர்க்கணும்
ஓகே தென் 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 ஆ.
அதுக்கப்புறமா வச்சுட்டு இந்த பண்ணை வந்து இப்படி பாதியாக கட் பண்ணிட்டு உள்ளே பேஸ்ட் வச்சுக்கணும் அந்த இதை.
ஓகே. எதை?
அந்த பண்ணி வச்சோம்ல பேஸ்ட்டை
அந்த பன்னீர்
ஓ, ஒன்லி அப்போ இதில் கார்லிக்கு வந்து நல்லா வந்து இது பண்ணது, வதக்குனதை வந்து அரைச்சது பவுடர் சுகரு, அதுக்கப்புறம் வந்து Hatsun cheese.
அதை
ம் butter
Butter
Butter okay பட்டர் தான் மெயின்.
butter தான் மெயின்.
அப்புறம் சீஸும் போடணும்
ஏய், இது நம்ம லூலுல சாப்பிட்ட கொரிய கொரியன் இது Cheese bun ஓ super ரொம்ப சூடாக இருக்கா சாம்?
லூலூலு சாப்பிட்டது தான். Korean cheese bun. Korean garlic bun
அந்த அளவுக்கு
ஓ my God என் பையன், ஐயோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு செம்ம சாம்.
அது வந்து ஆக்சுவலி நேத்தே பண்ணான்னு சொன்னாங்க
இதுதான் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் சொன்னியா நீ? டே, ஒத்த கையில பிடிச்சிட்டு என்ன எடுக்க முடியாது எனக்கு.
ம்
ஊட்டி விட்றா, இதை எடுத்து ஊட்டி விட்றா.
ம்
ம் ம். கீழே இருக்கிறத பிடிச்சிலு. என்னடி இது? ம்.
ஜீனட்டை போட்டுக்கும் ஜீனி
சூப்பராக இருக்குடா ம்.
இது இதுக்கு
நான் நினச்சிட்டு இருந்தடா, அதுக்கா லூலுவுக்கு போகணும்னு நினச்சேன்டா. என் தங்கம் எனக்கே செஞ்சு கொடுத்துருச்சு ஐயோ.
அவ்வளோ ஈஸி பண்ணுறது
ம் ம் சாமி இவ்வளோவே தானா?
ம்
ம்
சூப்பராக இருக்குடா அப்பாக்கு
இது வந்து ஓவனில் வச்சு எடுக்கணும்.
ஆமாம் அப்பாக்கு ம், இது அவ்வளோ பிடிக்கும் அப்பாக்கும் நீ என்ன பண்ணுற இதை அப்படியே கொண்டு போய் அப்பாட்ட கொடுக்குற ஓகே இந்தா கீழே நிற்கிறாரு சாம்குட்டி கிளாஸுக்கு போக போகிறான் இரு நிமிஷம் ம் வேற லெவல்.
ம்.